Namma Family Group and Ela Green School இணைந்து நடத்தும் District Level Chess Tournament. 64 செதுக்கிய செஸ் கட்டைகள், இரண்டு வீரர்கள், ஒரு முடிவு, வெற்றி யாருடையது என்பதை முடிவு செய்கிறது. அறிவும் அமைதியும் இன்று நடைபெறும் இந்த சிறப்பான செஸ் போட்டியில் 38 மாவட்டங்களை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். All the participants in the under age of 7 category will receive a medal, each category 20 prizes. நம்ம ஃபேமிலி குரூப் கல்வி, விளையாட்டு மற்றும் திறன்கள் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பங்களிக்கிறது. இப்போட்டியின் மூலமாக மாணவர்களின் அறிவு திறனை மேம்படுத்தும் பணியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போட்டியின் சிறப்பு விருந்தினராக திரு Ponnusamy Karthik, founder and chairman of Namma Family Group, president of Villupuram Tamil Nadu Athletic Association, இப்போட்டியில் கலந்து கொண்டு போட்டியில் விளையாடிய அனைவருக்கும் கோப்பைகளை வழங்கினார். பயணம்தான் முக்கியம், வெற்றியும் தோல்வியும் அனுபவமே. நம்ம family group and Ela Green School சார்பில் இப்போட்டியில் பங்கேற்ற ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஒரு பெரிய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.